திருபுவனத்துல ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. ஒரு அம்மாவும் பெண்ணும் கார் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அங்க காரை நீங்க பார்க் பண்ணிடுங்க கரெக்டா அப்படின்னு சொன்னதுக்கு அங்க டெம்பரரியா ஒருத்தர் வேலை பண்ணிட்டு இருக்காரு, காவலாளி. போலீஸ்காரங்க உடனே காவலாளியை கூட்டிட்டு போயிடுறாங்க. அந்த காவலாளி என்ன பண்றாரு, இன்னொருத்தருடைய ஹெல்ப் எடுத்துக்கிட்டு அந்த காரை கரெக்டா பார்க் பண்ணியிருக்கிறாரு. அவ்வளவுதான் அவர் பண்ணினது. ஆனா கடைசி வரைக்கும் அவர் அடி அடின்னு அடிச்சு அதுக்கப்புறமா சாயங்காலம் திருப்பியும் ஆட்டோல கூட்டிட்டு போய் அங்கங்க சுத்தி அந்த காளி கோவில் பின்னாலேயே வச்சு அடிச்சு துன்புறுத்தி அங்கேயே செத்து போயிடுறாரு. மதுரை ஹாஸ்பிட்டல் போன உடனே அவங்க சொல்லிட்டாங்க செத்து போயிட்டாங்க அப்படின்ட்டு. அதாவது நீங்க உண்மையை வரவழைக்கணும்னு சொன்னா இந்த அளவுக்கு நீங்க கொடூரம் பண்ணலாம்னு சொன்னா உங்களுக்கும் இடியமீனுடைய ராஜ்யத்துக்கும் வித்தியாசமே இல்லை. போல்பாட் ராஜ்யத்துக்கும் உங்களுக்கும் வித்தியாசமே கிடையாது. போல்பாட்னா கம்போடியால இதை விட கொடூரமான ஆட்சி அது. Out of control, out of control சொன்னார்ல, டெல்லிக்கு தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்டா அப்படின்னு சொன்னார்ல. நான் சொல்றேன், காவல்துறையே உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்க முதல்வரே, நீங்க என்ன தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கு அப்படிங்கிறீங்க? அவருக்கு வயசாயிடுச்சுன்னு நீங்க சொல்றீங்க. கருணாநிதி வந்து தலைவர் பதவியில எவ்வளவு வருஷம் இருந்தாரு? 93 வருஷம் இருந்தாரா இல்லையா? அப்ப நான் ஏன் இருக்கக்கூடாது, நான் ஏன் இருக்கக்கூடாதுன்றீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி Ramadoss 86 வயசுல கட்சி திருப்பி நான் தான் தலைவர், நிர்வாக தலைவர் அப்படிங்கிறாரு. duraimurugan ஐ அகற்றி விட்டால் dmk க்கு ஒன்றும் ஆக போறது இல்லை. என்ன ஒரு பர்சன்டேஜா வாக்குகள் அங்க சரியும், அவ்வளவுதான். ஆனா அந்த ஏரியாவில் இருக்கிற கட்சியினர் மிகவும் சுதந்திரமாக செயல்படுவார்கள். அது ஒரு விஷயம் நீங்க பார்க்கணும். ரெண்டாவது, இவர் வந்து கனிம வளத்துறையில இருந்தாரு, நீர்வளத்துறையில இருந்தாரு. இதெல்லாமே வந்து பணம் கொழிக்கும் டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
திமுக ஆட்சியில தற்போது நடைபெற்று வந்த லாக்அப் டெத் சம்பவம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விசாரணைக்காக ஒரு இளைஞரை அழைத்து சென்று அங்க வந்துட்டு கொலை நடந்திருக்கு. இதோட பின்னணி என்ன சார்?
பாருங்க, லாக்அப் டெத்துங்கிறது எல்லா ஆட்சியிலையும் நடக்கிறது தான். இதுக்கு முன்னால ஒரு பெரிய லாக்அப் டெத் நடந்தது சாத்தான்குளம் அப்படிங்கிற இடத்துல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2020 கொரோனா தட்டுப்பாடுகள்லாம் இருந்தது. அதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ண பிறகு கடைகள்லாம் திறக்க ஆரம்பிச்சாங்க. 7 மணிக்கு கடைகள் மூடணும் அப்படின்னு இருக்கும்போது சாத்தான்குளத்துல ஒரு 2 மொபைல் கடைக்காரங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அது மூடிட்டு இருந்த சமயத்துல ஏன் இவ்வளவு லேட்டா மூடுறீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க அவங்க அப்பாவை கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்பாவை எதுக்குடா போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போனாங்க, வரலையேன்னு சொல்லிட்டு தம்பி பையன் போயிருக்கான். 2 பேரையும் இவன் கட்டி வச்சு அடிச்சு உதச்சி அங்கேயும் என்ன, அதாவது உங்களால வார்த்தைகளால விவரிக்க முடியாத அளவுக்கு கொடுமையான அடி சித்திரவதை பண்ணிட்டு 2 பேரும் அங்கேயே லாக்கப்பிலே செத்து போயிட்டாங்க. ஒரே நைட்ல 2 பேரும் மரணம். அது வந்து நம்ம நாட்டினுடைய ஆத்மாவையே உலுக்க ஆரம்பிச்சது. அதை dmk காரங்க கையில எடுத்தாங்க. கிட்டத்தட்ட அதே மனநிலையில தான் இன்னைக்கு பல போலீஸ்காரங்க இருக்காங்க அப்படிங்கிறத நான் பாக்குறேன். அது whatever happened in Thirubuvanam, திருபுவனத்துல ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க, ஒரு அம்மாவும் பெண்ணும் கார் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அங்க காரை நீங்க பார்க் பண்ணிடுங்க கரெக்டா அப்படின்னு சொன்னதுக்கு அந்த அங்க டெம்பரரியா ஒருத்தர் வேலை பண்ணிட்டு இருக்காரு காவலாளி, அவருக்கு தெரியாதுன்னு சொன்ன உடனே அவர் என்ன, சரி நீங்க வேற யாரும் வச்சு பார்க் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு சாவியை கொடுத்துட்டு போயிட்டாங்க. திரும்பி வரும்போது பாக்குறாங்க, அங்க நகை நட்டெல்லாம் காணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க நகை நட்டெல்லாம் அங்க வச்சுட்டு போகிறதே ரொம்ப தப்பு, அதுவே ஒரு பொறுப்பற்ற ஒரு நடத்தை அப்படின்னு நான் பாக்குறேன். அதுக்கப்புறமா இவங்க வந்து காவலாளி வந்து கேட்கறாங்க, காவலாளி சொல்றாரு இது மாதிரி நான் ஒன்றும் பண்ணலமா அப்படின்னுட்டு. அதுக்கப்புறமா போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. போலீஸ்காரங்க உடனே காவலாளியை கூட்டிட்டு போயிடுறாங்க. அந்த காவலாளி என்ன பண்றாரு, இன்னொருத்தருடைய ஹெல்ப் எடுத்துக்கிட்டு அந்த காரை கரெக்டா பார்க் பண்ணியிருக்கிறாரு. அவ்வளவுதான் அவர் பண்ணினது. ஆனா கடைசி வரைக்கும் அவர் அடி அடின்னு அடிச்சு அதுக்கப்புறமா சாயங்காலம் திருப்பியும் ஆட்டோல கூட்டிட்டு போய் அங்கங்க சுத்தி அந்த காளி கோவில் பின்னாலேயே வச்சு அடிச்சு துன்புறுத்தி அங்கேயே செத்து போயிடுறாரு. மதுரை ஹாஸ்பிட்டல் போன உடனே அவங்க சொல்லிட்டாங்க செத்து போயிட்டாங்க அப்படின்ட்டு. எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்து காவல்துறை எவ்வளவு சித்திரவதை பண்ணணும் அப்படிங்கிறது போலீஸ் மேனுவல்ல இருக்கு. அதாவது உண்மையை கக்கணும், கக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஒரு அளவுக்கு அவங்கள இது பண்ண முடியும். அதாவது ஒரு சிம்பிள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா தெரியல, ஜார்ஜ் ஃபிளாய்டு அப்படின்ட்டு ஒரு கருப்பர் வந்து திருடிட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுல அமெரிக்கால ஒரு போலீஸ்காரர் என்ன பண்றாரு, அவரை வந்து கீழே போட்டு அமுக்கி அவருடைய கழுத்துல வந்து கால் முஷ்டியால ஒரு அமுக்கு அமுக்குறாரு. I am dying, எனக்கு தண்ணி வேணும்னு கேட்கிறாரு அவரு. ஆனா அவர் அதையும் பொருட்படுத்தாம என்ன பண்றாரு, அவன் தான் திருடி இருக்கான் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல அவனை கொலை பண்ணிடுறாரு. அது ஒரு மிகப்பெரிய இதாயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா அந்த காவலாளிக்கு இப்ப போலீஸ்காரருக்கு 30 வருஷம் கடும் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அது அங்க வித்தின் 2 இயர்ஸ் அதை கொடுத்துட்டாங்க. 2020 21 நடந்தது. 23ல அவருக்கு வந்து சிறை தண்டனை கொடுத்தாங்க. நம்ம நாட்டுல அந்த சாத்தான்குளம் இன்சிடென்ட்டே அப்படி இருக்குன்னு சொன்னா இன்னைக்கு ஆல்மோஸ்ட் எல்லா காவல் நிலையங்கள்லயுமே இப்படிதான் இருக்கு. காவல் நிலையத்துக்கு யாருமே புகார் எடுத்துக்கிட்டு போகக்கூடாதுங்கிற அளவுக்கு மோசமான சூழ்நிலை இங்க வந்திருக்கு சார். அதாவது போலீஸ் மேனுவல் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, உடல்ல எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது, உடலுக்கு பெர்மனண்டா டேமேஜ் ஆகக்கூடாது, அவர் வலி தாங்குற வரைக்கும் தான் அடிக்க முடியும். இது மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து உயிரை மாய்க்கும் அளவிற்கு உங்களுக்கு வந்து அதிகாரம் கொடுக்கப்படலை. போலீஸ் மேனுவலை படிச்சா உங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு தான் பண்ண முடியும். இங்க ஒரு இதுல நான் ஏரியா அம்பசமுத்திரத்துல ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அதாவது கைதிகள் மட்டும் இல்ல, அவன் வந்து திருடிருக்கான்னு சந்தேகப்பட்டு கூட்டிட்டு வந்தவங்க பல்ல கூட உடைச்சாரு அவரு. ஞாபகம் இருக்கா? கருங்கல்லால பல்ல வாயில அப்படியே ஒரு தேய்ச்சி விடுவாரு, அதை வச்சு அடிப்பாரு, சுத்தியில வச்சு அடிப்பாரு பல்ல. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கொடூரமான முறைகள். அதாவது நீங்க உண்மையை வரவழைக்கணும்னு சொன்னா இந்த அளவுக்கு நீங்க கொடூரம் பண்ணலாம்னு சொன்னா உங்களுக்கும் இடியமீனுடைய ராஜ்யத்துக்கும் வித்தியாசமே இல்லை, போல்பாட் ராஜ்யத்துக்கும் உங்களுக்கும் வித்தியாசமே கிடையாது. போல்பாட்னா கம்போடியால இதை விட கொடூரமான ஆட்சி அது. கிட்டத்தட்ட dmk ஆட்சி இந்த மாதிரி ஒரு போல்பாட்டு இடியமீன் ஆட்சி நடத்துறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. காரணம் என்ன தெரியுமா சுதீர்?
இந்த ஆட்சியில காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டிலும் இயங்கவில்லை. காவல்துறை தன்னிச்சையாக செயல்படுகிறது. எப்படி செயல்படுகிறதுனா, அடியிடத்தவன் தண்டல்காரன், மேல இடத்துல இருந்து பக்க, அதாவது உங்களுடைய சூப்பரிண்டென்டென்ட் ஒரு எஸ்பியோ இல்லைன்னா டிஎஸ்பியோ ஏதாவது ஆர்டர் போட்டாங்கன்னு சொன்னா அதை தான் அவங்க பண்றாங்க. ஆனா காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வருக்கு காவல்துறை கட்டுப்பாட்டில் இல்லை. Out of control, out of control சொன்னார்ல, டெல்லிக்கு தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்டா அப்படின்னு சொன்னார்ல. நான் சொல்றேன், காவல்துறையே உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்க முதல்வரே, நீங்க என்ன தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கு அப்படிங்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காவல்துறையை உங்க கண்ட்ரோல் கொண்டு வாங்க, அதுதான் இம்பார்ட்டன்ட். காவல்துறைக்கு கரெக்டா டைரக்ஷன்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து போதைப் பொருளை தடுப்பாங்க. போதைப் பொருள்லாம் திருப்பி சினிமா வரைக்கும் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு சினிமால ஏற்கனவே போதைப் பொருள் இருந்ததுதான். இன்னைக்கு பள்ளி பட்டி தொட்டி எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. சட்டம் ஒழுங்கு சீராகும், வன்முறைகள் கம்மியாகும், ஜாதி சண்டைகள் கம்மியாகும், கொலை கொள்ளை திருட்டு கற்பழிப்பு எல்லாம் கம்மியாகும், பெண்களுக்கு பாதுகாப்பு ஏற்படும். இதெல்லாம் விட்டுவிட்டு இன்னைக்கு காவல்துறையிலேயே மரணங்கள் சம்பவிக்கும் அளவுக்கு கேவலமா போயிட்டு இருக்குன்னு சொன்னா இது, அதாவது அந்த சாத்தான்குளம் இன்சிடென்ட்டை dmk என்ன பிரமாதமா எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அதாவது அதை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா உருவாக்கி dmk வந்து நல்ல ஆப்போசிஷன் பார்ட்டி, அதுல சந்தேகமே கிடையாது. ஆப்போசிஷன்ல தான் இருந்தாங்க 2020 நவம்பர்ல. ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா உருவாக்கி அவங்க வந்து தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஏற்பட்டிருக்கு. இதை வைத்துக்கொண்டு ஏடிஎம்கே மிகப்பெரிய அரசியல் ஆக்க வேண்டும் அப்படின்னு நான் விரும்புறேன். ஏன்னா இதுக்கு பெர்மனண்டா ஒரு முற்றுப்புள்ளி வச்சுதான் ஆகணும். இந்த போலீஸ் அராஜகம் அப்படின்ற ஒரு இருப்பாருங்க, அதுக்கு ஆட்சியாளர்களுடைய அராஜகத்துக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. 2026 பேலட் பேப்பர் வாக்குச்சீட்டு மூலமா தான் அந்த மாற்றம் மாறுதல் கொண்டு வர முடியும். ஆனா போலீஸ் அராஜகத்தை முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொன்னா ஆப்போசிஷன் இதை எடுத்துக்கிட்டாதான் முடியும். இன்னைக்கு வரைக்கும் ஏடிஎம்கேல இருந்து என்ன அறிவிப்பு கொடுத்திருக்காங்கன்னு தெரியல. annamalai பிரமாதமா அறிவிப்பு கொடுத்துட்டாரு. கம்யூனிஸ்ட் கட்சியில பே சண்முகம் ரொம்ப கிளியரா ஒரு இண்டிகேஷன் கொடுத்திருக்கிறாரு. இதை வந்து அதாவது ஒரு தோழமை சுட்டி மாதிரி தான் அவர் காமிச்சிருக்கிறாரே தவிர ஒரு இதை வந்து ஒரு கடுமையான வார்த்தைகள்ல கண்டனம் தெரிவிச்ச மாதிரி எனக்கு தெரியல.
சாத்தான்குளத்துல இஷ்யூ இந்த மாதிரி நடந்த போது பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு. அப்போ வந்துட்டு பெரிய வீடியோ எல்லாம் பதிவிட்டு காவல்துறை மீதும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மீதும் வந்துட்டு விமர்சனம் வச்சிருந்தாரு சார். கனிமொழி அவர்களே பாத்தீங்கன்னா புகார்லாம் கொடுத்திருந்தாங்க.
ஆமா,
ஆனா இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷத்துல 26 மரணங்கள் வந்து நடந்ததா சொல்றாங்க சார். 24 மரணம் வந்துட்டு நடந்ததா சொல்றாங்க.
எஸ் எஸ்.
இது வரைக்கும் நடவடிக்கைன்றது இல்லாம தான் சார் இங்க இருக்கு.
இல்ல, அது மட்டும் இல்ல, இந்த காவல் நிலையத்திலேயே இது 4வது மரணம் அப்படின்னு ஒரு இது கேள்விப்பட்டேன் நானு. அது எவ்வளவு உண்மைங்கிறது தெரியல, ஊர்ஜிதப்படுத்த முடியல, நம்ம சும்மா கேஷுவலா நம்ம சொல்லக்கூடாது. But most of the places காவல்துறையில இப்படிதான் நடக்கிறது. ஒண்ணு இல்லை சார், அண்ணா நகர்ல ஏதோ ஒரு பெண் கற்பழிக்கப்பட்ட போது அந்த பெண்ணுடைய அப்பா அம்மாவுக்கு காவல் நிலையத்துக்கு வராங்க. ஒரு பெண் இன்ஸ்பெக்டர் அந்த அப்பா அம்மாவுக்கு அரையறாங்க. எவ்வளவு ஒரு கொடூரம் பாருங்க. அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள், அவர்களுடைய பெண் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவங்களையே நீங்க அவங்க மேல நீங்க கை வைக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஃபெலோ ஃபீலிங், மனிதாபிமானம் அல்லது உங்களுடைய காவல் அந்த காவல் சீருடைக்கு வேண்டிய அந்த மரியாதை உங்க மனசுல எவ்வளவு இருக்குங்கிறது நீங்க பாருங்க. இது வந்து என்னைக்குமே முடியவே முடியாது. அதாவது முதல்வர் விழிச்சு கொண்டால்தான், முதல்வர் தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டு காவல்துறையை தன் கையில் எடுக்க வேண்டும். இரும்பு கரம் இரும்பு கரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரா இல்லையா? அந்த இரும்பு கரம் ஒரு நாளைக்காவது எங்களுக்கு காமிங்க முதல்வரே அப்படின்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் அது பண்ணல. dmk என்னைக்கு ஆட்சிக்கு வரதோ அன்னைக்கு எல்லாம் நீங்க பாருங்க, கிரைம் கிராஃப் டக்குன்னு மேலே ஏறிடும். காரணம் என்ன அப்படின்னா, குற்றவாளிகளுக்கு தெரியும் சட்டம் நம்ம மீது பாயாது, காவல்துறையினருக்கும் தெரியும் மேலிடத்துல நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி வேலை பண்ணுவாங்க? அதே மாதிரி குற்றவாளிகள் எப்படி குற்றம் செய்யாமல் இருப்பார்கள்? காவல்துறையினர் அத்துமீறி ஏன் நடந்து கொள்ளாமல் இருப்பார்கள்? அப்படிதான் நடந்துகிட்டு இருப்பாங்க. இதுக்கு முதல்வர் தான் காரணம். இதைத்தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆப்போசிஷன் லீடரா மிகப்பெரிய லெவல்ல எடுத்துட்டு போகணும்னு ஆசைப்படுறேன்.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு புதிய பொறுப்பு வந்துட்டு வழங்கப்படலாம்னு சொல்றாங்க. அது தேசிய அளவில் இருக்கலாம்னு சொல்லிட்டு சில தகவல்லாம் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன சார்?
ஐயோ, ரொம்ப போர் அடிக்குது எனக்கு. இது கேட்டு கேட்டு புளிச்சு போயிடுது. ஆனா எனக்கு அதேதான் வந்திருக்கு. அந்த மாதிரி ஜெனரல் செக்ரட்டரி நான் என்ன நினைச்சேன், அவர் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் கமிட்டி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது 12 பேர் இருக்கிற கமிட்டி ஒன்று இருக்கு டெல்லியில. நீங்க வந்து ஆர்கனைசேஷனல் செட்டப் இன் பிஜேபின்னு போட்டீங்கன்னா அது வரும். அதுல 11 பேரும் அதுவும் இருக்கிறாங்க. அதுல 3 பேர் வந்து ரிட்டையர் ஆயிடுவாங்க, அதுல கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நான் நினைச்சேன். ஏன்னா அவருக்கு வந்து எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல ஆல்ரெடி அவர் வந்து தன்னுடைய இடத்தை சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, தான் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஏன்னா நோட்டா கட்சின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு கட்சியை வந்து 11.24% தனியா ஒரே ஆளா நின்று சாதிச்சு காட்டினவர் annamalai. அதே மாதிரி இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மதுரை மாநாடுல மதுரையில அந்த பொதுக்கூட்டத்துல நிர்வாகிகள் கூட்டத்துல எப்படி ஒரு வரவேற்பு இருந்ததுங்கிறத நீங்க பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி முருகன் மாநாடுல அவருடைய எழுச்சி உரை எந்த அளவுக்கு ஒரு ரீச் போச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும், லெவலுக்கு போச்சுன்னுட்டு. அதனால இன்னைக்கு வந்து இன்னைக்கு லெவல்ல அவரை புறக்கணிக்க முடியாத ஒரு ஸ்தானத்துல தன்னை தானே அவர் வச்சுட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சி சும்மா இருக்குமா? நம்ம எல்லாம் என்ன பாக்குறோம், அவர்கிட்ட ஒரு மோடியை பாக்குறோம், ஒரு அமித்ஷாவை பாக்குறோம். நான் வந்து மோடி அமித்ஷாவுடைய கலவையாத்தான் நான் வந்து annamalaiயை பாக்குறேன். அதனாலதான் திருப்பியும் சொல்றேன், மேபி அந்த எலெக்ஷன் கமிட்டி, அதாவது எலெக்ஷன் கேம்பெயின் கமிட்டின்னு ஒன்று இருக்கு, அதுல கொடுக்காம ஜெனரல் செக்ரட்டரியாகவோ அல்லது டெபுட்டி ஜெனரல் செக்ரட்டரியாகவோ கொடுக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தகவல் இருக்கு. ஆனாலும் இன்னும் ஒரு 3 வாரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த 3 வாரம் வெயிட் பண்றதுனால வந்து நம்மளுக்கு பெரிய நஷ்டம் ஆயிட போறது இல்லை. அதாவது annamalai யுடைய ஆதரவாளர்கள்லாம் ஏமாற்றம் அடைய அவசியம் இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, annamalai பதவியில இருக்காரோ இல்லையோ தன்னுடைய வேலைகளை அவர் செய்கிறார் அப்படிங்கிறதான் இம்பார்ட்டன்ட். டெய்லி ஒரு ட்வீட் போடுறாரு, ஒரு அறிக்கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு, சந்தேகமே இல்லை. நேற்றுக்கு கூட தனக்கும் நயினார் நாகேந்திரன் புதிய தலைவர் அவர்களுக்கும் 2 பேருக்கும் எந்த விதமான பிணக்கம் கிடையாது, இணக்கமாகத்தான் இருக்கிறோம் அப்படின்ட்டு கன்னியாகுமரியில நேற்று கூட நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனால annamalai Tamil Nadu அரசியல் களத்தை விட்டு வெளியேற போவதில்லை. அதனால காங்கிரஸ் ஆகட்டும், dmk ஆகட்டும், மற்ற தோழமை கட்சிகள் ஆகட்டும் தூங்க முடியாமல் இருப்பார்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன்.
திமுகல மூத்த அமைச்சராக கூடியவர் வந்துட்டு duraimurugan சார். அவருக்கு இந்த ஆட்சியோட வந்துட்டு ஓரம் கட்டப்படலாம் அப்படின்லாம் பேசப்படுகிறது. அவர்கிட்ட இந்த பொதுச் செயலாளர் பதவிகள்லாம் பறிக்கப்படலாம் அப்படின்ற தகவலும் அடிப்படுது இல்லையா சார்? இதுல உண்மைத்தன்மை என்ன சார்?
சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்க கேட்டது ரொம்ப ரெலவெண்ட் கொஸ்டின் தான். அவருக்கு வயசாயிடுச்சுன்னு நீங்க சொல்றீங்க. கருணாநிதி வந்து தலைவர் பதவியில எவ்வளவு வருஷம் இருந்தாரு? 93 வருஷம் இருந்தாரா இல்லையா? அப்ப நான் ஏன் இருக்கக்கூடாது, நான் ஏன் இருக்கக்கூடாதுன்றீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி Ramadoss 86 வயசுல கட்சி திருப்பி நான் தான் தலைவர், நிர்வாக தலைவர் அப்படிங்கிறாரு, முஷ்டி காமிக்கிறாரு, நீச்சல் அடிக்கிறாரு. நான் ஏன் பண்ணக்கூடாது? நான் என்ன தப்பு பண்ணேன்? அவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டம், உங்க குடும்பத்திலேயே ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா? திருப்பி என்ன நீங்க என்ன கேட்பீங்க? உங்களுக்கு தான் உங்க பையன் தான் ஆல்ரெடி எம்பி ஆயிட்டான்ல அப்படின்பீங்க. அப்போ உங்க பையன் என்ன சினிமாலையா இருக்கிறாரு? உங்க பையனும் துணை, நீங்க முதல்வர், உங்க பையன் துணை முதல்வர். இதெல்லாம் என்ன சார் நியாயம்? நீங்க ஒரு முதல்வராக இருந்து காமராஜ் பிளான் அப்படின்னு ஒண்ணு இருந்தது 1965 66 காமராஜ் பிளான் அப்படின்னா மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் தாங்களே விடுபட வேண்டும், அரசியலிலிருந்து விட்டு விலகி இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் வந்ததுதான் காமராஜ் பிளான். காமராஜ் தான் ஃபர்ஸ்ட் கையெழுத்து போட்டார், நான் விளைவிக்கிறேன்டா அப்படின்ட்டு. மகத்தான பிளான் அது. நான் வந்து சின்ன பையனா இருந்தேன் அப்போ, அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் புரிஞ்சுது எனக்கு. அப்போ நீங்களும் அதே மாதிரி இருந்திருக்கணும் இல்லையா? 55 வயசுல 56 வயசுலயும் நீங்க வந்து இளைஞரணி தலைவராக இருப்பேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்க. கனிமொழி ஃபார் that matter, அவங்களுக்கு 55 வயசு ஆயிடுச்சு, அவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமா விளைவிக்கணும். இப்போ நம்ம முதல்வரே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் அவருடைய செயல்திறன் எப்படி இருக்கு அப்படிங்கறது நம்மளால பார்க்க முடியறது. ஏன்னா பல விஷயங்கள் அவருக்கு தெரியறது இல்லை. உளவுத்துறை ரிப்போர்ட் அவர் படிக்கிறாரான்னு தெரியல, கட்சியினுடைய அதிகாரம் யாரிடமிருந்து வருகிறது அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி இவர் ஓகே சுற்றுப்பயணம் எல்லாம் போயிட்டு இருக்காரு, இல்லைன்னு சொல்லல.
வா வா உடன்பிறப்பே அந்த மாதிரி உடன்பிறப்பே வா அந்த மாதிரி ப்ரோக்ராம் எல்லாம் பண்றாரு. அதெல்லாம் இல்லாம இல்லை, பண்ணிட்டு தான் இருக்கார். Okay, that is all fine. ஆனா அவருடைய திறமை எவ்வளவு ஆயிட்டு இருக்கு, அவருடைய புரிதல் எவ்வளவு ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஓரளவுக்கு மேல உடலும் மனமும் தளரும் போது திருமாவளவன் மாதிரி வச்சுக்கோங்களேன், தங்களை தாங்களே விலகிக் கொள்வது ரொம்ப நல்லது. அதுதான் முதல்வர் பண்ணணும். முதல்வர் பண்ணி காமிச்சார் சொன்னா duraimurugan ஐயும் பண்ண வைக்கலாம், KN நேருவையும் பண்ண வைக்கலாம், பெரியசாமி KKSSR ராமச்சந்திரனை பண்ண வைக்கலாம். அவருக்கு வயசு பயங்கரமா இருக்கு, 80 82 வயசா ஆகி போச்சு, பண்ண வைக்கலாம். ஆனா ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு duraimurugan வந்து இவ்வளவு வருஷமா, பட் ஓகே duraimurugan ஐ பத்தி நாம வந்து நான் சாதகமா தான் பேசினேன். இப்போ duraimurugan உக்கு எகன்ஸ்டாவே நான் பேசுறேன். duraimurugan என்ன சார் அப்படி சாதிச்சு கொடுத்துட்டாரு இதுக்கு dmk க்கு? அந்த ஏரியால எக்கச்சக்கமா ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அதாவது கட்சிக்குள்ள எக்கச்சக்கமா ப்ராப்ளம்ஸ் இருக்கு. 10 முறை அவர் எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு. 50 வருஷம் 50 வருஷம் எம்எல்ஏவா இருந்தவர் இன்னுமா எம்எல்ஏவா இருக்கணும்னு ஆசைப்பட்டோன்னா அது எப்படி சார் கரெக்டா இருக்கும்? இளைய சமுதாயத்திற்கு முன்னே வர வேண்டாமா? உங்களுடைய குழந்தைங்க மட்டும்தான் வரணுமா? இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க இல்லையா? duraimurugan ஐ அகற்றி விட்டால் dmk க்கு ஒன்றும் ஆக போறது இல்லை. என்ன ஒரு பர்சன்டேஜா வாக்குகள் அங்க சரியும், அவ்வளவுதான். ஆனா கட்சி அங்கேயே அந்த ஏரியாவில் இருக்கிற கட்சியினர் மிகவும் சுதந்திரமாக செயல்படுவார்கள். அது ஒரு விஷயம் நீங்க பார்க்கணும். ரெண்டாவது, இவர் வந்து கனிம வளத்துறையில இருந்தாரு, நீர்வளத்துறையில இருந்தாரு. இதெல்லாமே வந்து பணம் கொழிக்கும் டிபார்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்ப எல்லாத்தையுமே தூக்கிட்டாங்க. வனத்துறை இருந்தது, வனத்துறையும் தூக்கிவிட்டாங்க. வெறும் சட்டத்துறை மட்டும் கொடுத்து உட்காத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த 3 துறைகளிலும் எவ்வளவு பணம், அதாவது கீழையும் சம்பாதிக்கலாம், மேலையும் சம்பாதிக்கலாம், சைட்லையும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கட்சிக்கு போச்சா, மற்றவர்களோட பகிர்ந்து கொண்டாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. எனக்கு பர்சனலாவே தெரியும், அது பேரெல்லாம் சொல்ல விரும்பல நான். அதனால இவரை வந்து கொஞ்சம் மட்டம் தட்டி வச்சிடலாம். அதாவது நீங்க எப்பவுமே பாருங்க, நீங்க வந்து ஒரு 100 ரூபா அவுட் ஆஃப் the வே சம்பாதிச்சிங்கன்னு சொன்னா 75 ரூபா நீங்க வச்சுங்க, 25 ரூபா கட்சிக்கு போகணும், குடும்பத்துக்கு போகணும், முதல் குடும்பத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எழுதப்படாத விதியெல்லாம் இருக்கும்போது நீங்க அதை மீறினீங்கன்னு சொன்னா நேச்சுரலி உங்களை வந்து விலக்கி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இப்போ வரப்போறவர் யாரு? அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா வரப்போறவர் யாரு? 3-4 பேர் லிஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க. இன் ஆல் ப்ராபபிலிட்டி வேலு தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அங்க கூட நீங்க பாருங்க, வேலு வந்தார்னா வேலு வந்து ஒரிஜினல் dmk காரரா? கிடையவே கிடையாது. அவர் ஏடிஎம்கேல இருக்கும்போது கருணாநிதியை பேசாத பேச்சு கிடையாது. கருணாநிதியை பற்றி எவ்வளவு பயங்கரமா விமர்சனம் பண்றாருங்கிறதெல்லாம் எக்கச்சக்கமா வீடியோஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. தினத்தந்தி பேப்பர்லாம் அந்த இதெல்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த ஸ்கிரீன் பிரிண்ட் எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் வந்துட்டு நீங்க பாருங்க. டிஎம்கேலேயே இருந்து 1949, 55, 67 அந்த காலகட்டத்தில் டிஎம்கேலேயே இருந்து இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு மனக்குமுறல் நிறைய பேருக்கு வரத்தான் செய்யும். ஏவோ வேலுவை போட்டாலும் கஷ்டம், போடலைனாலும் கஷ்டம். போட்டா இந்த மாதிரி கஷ்டம். ஏவா வேலுவை போடலைன்னு சொன்னா அவர் அளவுக்கு நிதி திரட்டி கொடுப்பவர் பொதுச் செயலாளர் வேற யாருக்கும் அந்த அளவுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இது இவங்க பாக்குறாங்க. ஏன்னா கே என் நேரு போட போறது இல்லை, வேற யாரும் டிஆர் பாலுக்கெல்லாம் ரொம்ப வயசாகி போச்சு. சரி, தயாநிதி மாறன் கலா, ஆமா ஆராஜா பேர் அடிபட்டது.
ஆர் ராசா அவர்கள் பேர்லாம் அடிபட்டுச்சு இல்லைங்களா சார்?
பட் அவர் வந்து இன்னும் எவ்வளவு நாள் வெளியில இருப்பார் அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் இருக்கும் வெளியில இருப்பார் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, இப்போ நடுவில் நிறைய பேர் கான்ட்ரவர்ஷியல் பேச்செல்லாம் பேசி இப்போ தேவையில்லாம அமித்ஷா பத்தி, அமித்ஷா முட்டாள் அப்படிலாம், அதாவது ஒரு ஃப்ளோரில் தான் சொல்லிருக்கிறாரு அவரு. இந்த மாதிரி நீங்க திங்க் பண்றீங்களே எவ்வளவு முட்டாள்தனமா இருக்குன்னு சொல்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் அதை வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் வந்து ஒரு பார்லிமெண்டேரியன், இவர் வந்து ஒரு உள்துறை அமைச்சருங்கிறதுனால அது சொல்லக்கூடாதா இருந்து சொல்லிட்டாரு. இப்போ அதை வச்சு ஒரு பெரிய ரகலாயின்னு இருக்கு. அதாவது முதலமைச்சருக்கு தூக்கமே இல்லைங்க. முதலமைச்சருக்கு தூக்கம் கெட்டது 2021 மே மாசம் 7ஆம் தேதி. அதுக்கப்புறமா இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் நிம்மதியா தூங்க முடியல. அதனால பொதுச் செயலாளர், புது பொதுச் செயலாளர் வந்தாலும் பிரச்சனை தான், வரலன்னா இவ இந்த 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 கிழட்டு சாம்ராஜ்யம், இந்த நம்ம duraimurugan மாதிரி ஆளுங்களை வச்சுட்டு குப்பை கொட்டுறது ரொம்ப கஷ்டம்தான். வித் ஆல் that, ஒருவேளை துரைமுருகனை வெளியேற்றினால் உதயநிதியின் கை ஓங்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்துக்க மாட்டேங்குது.
திமுக கூட்டணி கட்சிகள் சில பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா விலகலாம் தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல அப்படின்னு பேசக்கூடிய நேரத்துல பாத்தீங்கன்னா இப்போ மதிமுக நாங்க வந்துட்டு திமுக கூட்டணியில இருக்க போறோம், அதற்காக மாநாடு வந்துட்டு திருச்சியில நடக்க இருக்கிறது அப்படின்லாம் சொல்லி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
ஒன்றும் இல்லை, மதிமுக வந்து லாஸ்ட் வீக் வரைக்கும் என்ன பிளான்ல இருந்தாங்க அப்படின்னா, பாஜக கூட சேர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு, ஏடிஎம்கே கூட சேர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா பெட்டி வந்திருக்கும்னு நினைக்கிறேன், ஸ்வீட் பாக்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, ஏய் நான் போக வேண்டாம்ப்பா, நாங்கள் கவனிச்சிடுவோம்ப்பா அப்படின்ட்டு. ஆனாலும் இப்போ 10க்கு 10 வச்சுக்கலாம் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறமா கடைசியில் 4ஓ 5ஓ ஒத்துக்குவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஒன்றும் மிக பெரிய இது. அதாவது எம்டிஎம்கே பொறுத்த வரைக்கும் எம்டிஎம்கேலேருந்து ஏற்கனவே 2-3 பேர் அந்த பக்கம் போயாச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். டிஎம்கேல ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். எஞ்சி இருக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான இதுதான், ஒரு 0.5% தான் வாக்கு விகிதம் இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் கம்மியா போயிட்டு இருக்கும். அவங்க ஜெயிச்சதே வந்து dmk தான் சார். டிஎம்கேனுடைய பெருந்தன்மை என்ன அப்படின்னா, துரை vaiko மாதிரி ஆளுங்களெல்லாம் கூட அவருக்கு திருச்சியில நிற்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க பாருங்க. தன்னுடைய பையனுக்கு KN Nehru Perambalur கொடுத்துட்டு இவரை திருச்சியில நிற்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க பாத்தீங்களா? அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அதெல்லாம் விட்டு நன்றி மறந்து இருக்கக்கூடாது. மோரோவர் வைகோனுடைய கொள்கை என்னவா இருந்தது, இன்னைக்கு அது எங்க எந்த லெவல்ல இருக்கு? vaiko கட்சி ஆரம்பிச்ச போது எந்த அளவுக்கு ஒரு யூஃபோரியா இருந்தது, இன்னைக்கு அந்த கட்சி எங்க இருக்குங்கிறத நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா vaiko வந்து ஒரு மேட்டரே கிடையாது. தமிழக அரசியல் களத்துல vaiko ஒரு மேட்டரே கிடையாது. அவர் dmk க்கு இருந்தா பெரிய லாபமும் கிடையாது, வெளியேறினா பெரிய நஷ்டமும் கிடையாது. அவர் வெளியேறி ஏடிஎம்கேலயோ ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில சேர்ந்தாலும் ஒரு மிகப்பெரிய வலு சேர்த்து விடுவார் அப்படின்னு நான் நம்பல. என்னை பொறுத்த வரைக்கும் vaiko வந்து கட்சி மூடிட்டு dmk கூட இணைஞ்சிடலாம்.